S K S YouTube channel. என் சாவுக்கு காரர் வெள்ளைச்சாமி, இந்த தோழன் குண்டேனு என்னை எங்கேயோ கொன்றுவாங்க. யூடியூப் பார்க்கறவ வேமா வந்து
உன் சாவுக்கு யார் காரணம்? இப்போ வீணாக அடிபட்டு சாவ போகிற பாரு. இப்போ இப்போ சும்மா இருந்தவன சொரிஞ்சுட்டு போயிட்டான் பாரு உள்ளே. என்ன தடுக்க?
டேய்
ஆ
என்னது
பயந்தாங்கோழியா? என்னடா மாடு பேசுது?
டேய் இது ஹைப்ரேட்டர் மாறுறோ.
அது கொக்கால ஒளிங்குது.
ஐயோ ஐயோ ஐயோ
அப்போ சித்தியாச்சானா?
முத்தமா சேர்க்கிறியா? ம்
ஏது
மாடு போடி வீரனடா மயில கால சூரனடா.
மாடு போடி வீரனடா மயில கால சூரனடா. புறா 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 நக்கி துந்து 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 துந்து. The W W E champion John Cena அப்படிதான் இருக்குது. இப்போ கே கிடைச்சி கிடைச்சி வாட்ச் போது
ஐயோ கண்ணு ரொம்ப வலி.
கேரா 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 ஆமாம் கிடைச்சிடும். வாட்ச் கிடைச்சிடும், வாட்ச் கிடைச்சிடும். ஜிம் ஜிம் சக் சக் ஜிம் ஜிம் சக். மாடு செனைக்கலைக்குதுன்னு நினைக்கிறேன். அதுதான் பண்ணணும் இப்போ. ம் ஆ அண்ணா என்ன எனக்கு நாலு முட்டைனே. டேய் நாலு முட்டை எடுத்துட்டு வாடா, அவிச்சுக்கலாம் வா வா. ஏ போறா போறா போறா.
உன் சேட்டை அமைச்சர் கழுத்தை பிடிச்சி குடிக்கிறேன்.
ஏ
என்ன கிண்ணக்கம் போடுது?
மாடு
டேய் டேய் டேய், இந்த மாட்டுக்குன்னே ஒருத்தன் பிறந்திருக்கிறேன்,
டேய் மாட்டை பிடிக்கிறதுனே ஒருத்தன் பிறந்திருக்கிறேன் நண்பா.
அவனை வர சொல்றான், நம்மளை கொண்டு விடும்டா.
வெள்ள
ஒயிட் டே ஒயிட்டு ஏ ஏ இங்கே இரு, இங்கே அவரை பிடிச்சா கல்ல காசு கொடுக்க மாட்டாரு.
சந்தோஷம் கிடக்கு, சந்தோஷம் கிடக்க சாராயம் குடிச்சு சண்டாள மனசு கொண்டாடுது.
சந்தோஷம் கிடக்கே சாராய கொடுச்ச சண்டால மனசே திண்டாடுதே.
அவளோட
சந்தோஷம் சாராயம் குடிச்சு அண்ணால மனசு திண்டாடுது.
சூப்பர். ஆ தம்பி தம்பி இங்க என்ன ஆ இங்கே கிட்டுக்குச்சி விளையாடுறாங்க போடாப்பா.
அன்பா, இங்க என்ன நடக்குது? என்ன நடக்குது?
இங்கே மாடு ச அந்த மாட்டுக்கு எவ்வளோ திமுரு பாரியா.
கிட்டி குச்சியா? இது மாடா ஒட்டக மாடாது?
டேய் எவ்வளோ திமுரு, என்ன சேட்டை பண்ணுது இன்னைக்கு. இந்த மாட்டை பிடிச்சா ஆயிரம் ஒரு காசு கொடுப்பாங்க.
இந்த மாட்டை பிடிச்சா ஆயிரம் பொற்காசு.
ஆமா, அறுப்படுத்த திருப்பத்து
இந்த மாடு யாரோட காலை? அந்த ஹரிப்படுத்த திருப்பத்தூர் எங்கே தான் இருக்கு சொல்லு.
இல்லடா, அருப்புக்கோட்டை
ஒரு நாள் போயிட்டு வருவோம் ஆட்டாலே.
அருப்புக்கோட்டை திருப்பபுரத்தை சேர்ந்த
அங்கேதான் அலெக்ஸ் போயிட்டு வந்தாரு போல, ஐயப்பனு போயிட்டு வந்திருக்காரு போல. சொரிஞ்சுக்கிட்டே தீராங்க உள்ள.
சொரியாசிசி கம்பெனி தம்பி. அடி இந்த இந்த வர்றேன் இருப்ப இன்னைக்கு கொன்றேன் வா.
ஆ, யாரோட காலை சேர்ந்தேன்?
இங்க பாரு, இது அருப்புக்கோட்டை திருப்பபுரத்தை சேர்ந்த அரசப்ப தங்கச்சி வெள்ளையம்மா வளர்ப்பு காலை. இந்த காலை.
வெள்ளையமாடி வளர்ப்பு காலை.
ஆமா.
நண்பா, அதுதான் இதா?
ஆ ஆ இல்லை, இதுதான் அது, அதுதான் இது, இல்லை இதுதான் அது.
இல்ல இதுதான் அதா? அதுதான் இதா? இப்படி சொன்னோம்னா நாடகம் முடிய நாலு வருஷம் ஆகும்.
ஆமாம் ஆமாம். இந்த மாட்டை பிடி பார்ப்போம்.
இந்த மாட்டை பிடிக்கணும்.
பிடி பிடி பிடி.
மாட்டை பிடிச்சிருவோமா?
ஆ பிடி பிடி பிடி.
நீ நீ மதிய மாட்டை வழி நீ மதிய மாட்டை ஒரு வழி பண்ணிடுவான், ஒரு வழி பண்ணிடுவான்.
நீ போ பொடி, நீ பிடி பண்ண. நீ இன்னைக்கு கொண்டுறே வா, நீ கொண்டுறே வா.
ஏன்னா மாடு கொண்டாட்டத்தில் இருக்கு அன்னைக்கு மாதிரி.
போ நீ போடு. மாடு ஓடி வீரனடா, மயில கால சூரனடா.
மாட்டை பிடிக்காட்டி மாட்டு மசிரவாத பிடிச்சி வாழை கடிச்சு போடுவேன். நான் மோசமானவன். ஏய் தம்பி, மாடு பிடிச்சிட்டியா? மாடு சொன்னதான் கேட்குமா? ஏய் தம்பி, ஏய் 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 மாடு, ஏய் அவன் சேட்டை பாரியா மாட்டுக்கு. இங்கே மாடு, அவன் தலையில முத்தம் கொடு. தலையில தலையில முத்தம் கொடு. தலை தம்பி கேமரா உடச்ச போடும்டா. டேய் செ ஏய் ஏய் செவிட்டு முட்டை மாடு. நான் அவன் தலையில முத்தம் கொடுக்க சொன்னேன்.
வெள்ளச்சாமி தலையில முத்த கொடு பாப்பா.
செவிட்டு போய் மாடு.
ஓம்ப ஓம்ப
இது ஊம்பே உம்மடா.
ஓமா.
அவன் நெத்தில கூட அட செவிட்டு முட்டை மாடு
வெள்ளச்சாமி நெத்தியில முத்த கொடு பாப்போம்.
அடிச்சல்ல, அதை காதில் செவிடாகி போச்சு. இரு இரு போய் இருடா வந்துடுறேன். இப்போ
பத்து மணி பிடிச்சிச்சு இன்னைக்கு. வெள்ளச்சாமி நெத்தியில முத்த கொடு பாப்போம்.
ஏய் சொன்னோடு கேட்கறத வேற மாதிரி பண்ணிடுறா. மாடு அவன் நெத்தியில முத்தம் கூட, நெத்தியில.
கொமா
அவன் கன்னத்துல கூட,
கொடுக்குதுடா,
இங்க அவன் முதுகுல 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 கூட, அடே அவன் நெஞ்சில கூட, அப்படியே கீழே அவன் குஞ்சில கூட.
கடிச்சு தின்றும்.
அடி உன் சேட்டு. ஏய் என்னத்த நீ
சித்தி முண்டை சித்தியாச்சியா?
நீ என்ன ஏய் நீ நீ என்னத்த கல்ல கொன்றுவேன். என்னத்த நீ இரு
அண்ணே மாட்டு இந்த மாடு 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 யாரும் கண்டுக்காதீங்க.
ஏ ஏய் அது தோத்து போன முண்டே. எதுக்கு இந்த தாண்டு தாண்டுற? தோத்து போயிட்டு காலைல கொண்டு உரிச்சரிச்சு போயிடுவோம்.
ஆ
எதுக்கு இந்த தாண்டுற தம்பி?
யாரும் மாட்டை கண்டுக்காதீங்க, அது பாட்டுக்கு ஆ
மாடு பிடிச்சா மட்டும் பத்தாது, சிலம்பாயை சுத்தணும்.
சிலம்ப சுத்தணும். இல்லை இல்லை,
இல்லை இல்லை ஒரு சோற கைத்தட்டுமா? கைத்தட்டு கைத்தட்டு சிறப்பாக கைத்தட்டுக்க. ஆடை பொட்டி வச்ச தங்க கோடம் ஒரு மணி மகுளம்.
அதை தொட்டு தொட்டு எடுத்து வரும் ஊரான தங்கரதம். பெத்தவக செஞ்ச புண்ணியம்தான் இந்த பிள்ளைகளை வந்து சேருமையா.
பெத்தவங்க செஞ்ச புண்ணியந்தான் இந்த பிள்ளைகளை வந்து சேருமையா. அவரை போல யாரும் இல்லை, அளந்து பாருங்க உலகத்துல.
அண்ணனையா அண்ணனையா
உத்தமர் ரொம்ப வசந்தவர், உன்ன பெத்தவர் அவர் ஏ கே பெரியசாமி.
அண்ணனையா அண்ணனையா அன்பு உள்ளோம் அண்ணனையா.
என்ன பண்ற?
ஒட்டு வச்ச தங்க கொடை ஒரு.